வணக்கம் வியூவர்ஸ் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கள்ளக்குறிச்சியில் உள்ள வர்ணிகா கார்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயிலிருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் காருங்க வச்சுருக்காங்க. இவங்களுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கச்சராபாளையம் ரோட்டில் நியர் ஃபயர் ஆஃபீஸ் கிட்ட இவங்க ஆஃபீஸ் இருக்குது. இவங்ககிட்ட நிறைய கார்ஸுங்க லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க, இவங்ககிட்ட என்னென்ன விலையில கார் இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ கே டென்னு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அஞ்சு மாதம் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று தான் சேல்ஸுக்கு வந்துச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்துடும். வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்குது. சில்வர் மெட்டாலிக் கலர். இன்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு A C, power steering, power window, central lock, company audio system வந்துடும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்கு. Seat cover, A C mat, noodles mat எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ மினி செக்மெண்ட்டில் நல்ல ஒரு ஹேட்ச்பேக் காரு. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தான் இது. உங்களுக்கு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க நம்ம வர்ணிகா கார்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்மளுடைய சேனலை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் போடுற இந்த கார்ஸோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி எல்லா மாவட்டங்களிலுமே யூஸ்டு கார்ஸ் வந்து டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ஏரா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. இந்த காருக்கு ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் நாட் டூ சென்னை வண்டி தான். வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே வந்துடும். ஸோ நல்ல ஒரு hatch back petrol variant. Mileage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் கொடுக்கும். வண்டியோட இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் வச்சுருக்காங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. A C, audio system, front and power window வந்துடும். ஸோ இப்போ ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. C R D engine, thousand thousand C C petrol engine வந்துடும் இதில்.
ஸோ நம்ம வர்ணிகா கார்ஸில் ஐ டென் எரா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நம்ம வர்ணிகா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா பட்ஜெட் விலையிலையும் இவங்க கிட்ட கார் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கொடுக்கக்கூடிய கார்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் நல்ல குவாலிட்டியாக செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க வண்டி டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி. அதனால் தாராளமாக கார்ஸ் இங்கே வாங்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது. வண்டியை நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டியில் உள்ள குறை நிறைகளை பேசி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விலை அனுசரித்து பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு நமக்கு கள்ளக்குறிச்சியில் உள்ள கஸ்டமராக இருந்தால் ஒன்றே கால் லட்ச ரூபாய் லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ ஃபைவ் சீட்டரு. இதுவும் நம்ம வர்ணிகா கார்ஸில் தான் இருக்குது. காரோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் காரு. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் பதினஞ்சு, லோக்கல் நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் நிறையா போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரூஃபில் கே கேரியர் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா front bumper, extra focus light, ஹார்ன்லாம் set பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீட்டுமே உங்களுக்கு வந்து செவன் சீட்டராக மாற்றிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா pure pure petrol variant, so L P G கிடையாது. கமர்ஷியல் அண்ட் ஓன் பர்பஸுக்கு வண்டி தேடிட்டு இருக்கவங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து பாருங்கள். இன்றைக்கி புது வண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா பக்கம் வந்துடும். இந்த காரோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த காருக்கு லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்றுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கண்டிப்பாக தாரா லோன் போட்டு வாங்கிக்கலாம். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு நல்ல லெதர் சீட் கவரு, ஏசி மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock and company audio systems, single air பேக்கோட வரக்கூடிய வண்டி இது. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலு. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நைன்ட்டி ஒன் தௌசண்ட் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது.
திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனரு, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Seven seater car. Code பண்ணியிருக்க விலை நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். ஃபைனலாக நாலு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுப்பாங்க. லோன் மூன்றுலேருந்து நாலரை லட்சம் வரை நாலு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இந்த கார் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இவங்கள்ட்ட காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வண்டி டெலிவரி கொடுக்கும்போது ஃபியூயல் வந்து டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஒரு ஆஃபர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு பண்ணி கொடுப்பாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு செடான் வெஹிக்கிள். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் வந்துடும். காரோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் நல்லா பள பளன்னு இருக்குது. ஸோ இது ஒரு எக்ஸ்வி டாப் வேரியண்ட்ன்றதுனால உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பத்து நாள் லைவில் இருக்குது. So alloy wheels, A B S, air bag, alloy wheel எல்லாமே இருக்கக்கூடிய வண்டி இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா A C, power steering, power windowses and company audio system, automatic A C climate controls, எல்லா ஃபீச்சர்ஸும் வரக்கூடிய வண்டி தான் இது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டுக்கு இந்த கார் கிடைக்கும். பின்னாடி உட்கார்றவங்களுக்குமே ஏசி வந்துடும். நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் எந்த ஒரு டயர்னஸும் தெரியாத அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வண்டி. வண்டியோட பிக்கப்பும் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எட்டு லட்சத்துக்கு மேலே வரும். இன்றைக்கி இந்த காருக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது. வாங்க, வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை அனுசரித்து குறைச்சி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோன் போட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்க, வந்து வண்டியை பாருங்கள் முதல்ல. வர்ணிகா கார்ஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வண்டி கொடுக்குறதுக்கு முன்னாடி தரவாக செக் பண்ணி நல்ல ஒரு கண்டிஷனில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாமல் இவங்க கார்ஸ்லாம் டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் துணிஞ்சு இங்கே நீங்கள் தாராளமாக இங்கே வந்து கார் எடுக்கலாம். அடுத்ததாக லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா T U V three double zero T ten top variant. இது ஒரு டாப் எண்ட் மாடலு. வண்டியோட இயர் பார்த்தீங்கன்னா two thousand nineteen model, single owner.
ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போட்டாகணும். டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும் நாலு டயருமே. ஒரு காம்பேக்ட் எம்பிவி செக்மெண்ட்டில் செவன் சீட்டர் வெஹிக்கிள் எதிர்பார்க்குறவங்க அந்த காரை தாராளமாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பொலேரோ நியோன்னு சொல்லிட்டு பதினாலு லட்ச ரூபா போட்டு நியூ வெஹிக்கிள் வந்துட்டு இருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி விலைக்கே கிடைக்கும். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு செவன் சீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock, கம்பெனியோட infotainment systems, dual air bag and steering mount controls வந்துடும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த காரை வந்து செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. Single owner vehicle. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி உங்களுக்கு ஓகே ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். வாங்க, ஒரு எட்டு ஒரு ஏழரை லட்சம் பட்ஜெட்டில் செவன் சீட்டர் கார் எதிர்பார்க்குறவங்க தாராளமாக அந்த காரை வந்து செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. Single owner car. இங்கே இவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய கார் எதுவுமே வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு, இந்த ரஸ்ட் ஃபார்ம் ஆகிறது, ஆயில் அடிக்கிறது, புகை தள்ளுறது, இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத வண்டியை செக் பண்ணி தான் இவங்க கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருந்தால் வண்டி இவங்க கொடுக்கறதில்ல. ஸோ நான் நல்ல வண்டியை தான் ஓரளவுக்கு ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க கஸ்டமருங்களுக்கு. ஸோ அதனால் வண்டி இங்கே துணிஞ்சு எடுக்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி Omni, two thousand nine model, single owner, sorry, ரெண்டு ஓனரு. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் முடியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெனியூவலுக்கு ஒரு டென் தௌசண்ட் செலவாகும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ கடைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து செக் பண்ணி பாருங்கள். எட்டு பேர் தாராளமாக போகலாம் அந்த வண்டியில். கார் இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு ஒன்றரை லட்சம்னா கொடுத்துருவாங்க. ஸோ லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோன் தாராளமாக இங்கே வாங்கிக்கலாம். வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து பாருங்கள்.
மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். டூ தௌசண்ட் நைன் மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி சேம் வண்டி. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு. டாப்பில் கேரியர்லாம் போட்டு வண்டி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பெயிண்ட் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி எடுத்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் பேப்பர் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ பட்ஜெட்டில் ஆம்னி எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த வண்டியை வந்து செக் பண்ணி பாருங்கள். வெறும் ரெண்டு ஓனர் தான். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மூணு நாலு ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே விற்றுட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ஓனர் தான். ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும் உங்களுக்கு. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்கிற விலை எதுவுமே ஃபிக்ஸட்லாம் கிடையாது. கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம சேனல் மூலிமா வரவங்களுக்கு சின்ன சின்ன ப்ரா ஆஃபர்லாம் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்ஸ் இருக்குது. வந்து நேரில் பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்ட்லேருந்து எஸ்கிராஸ் ஜீட்டா வேரியண்ட். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. வண்டியோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடல்ஸ், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஜீட்டா வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுக்கு முன்னாடி மாடலு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரே கலர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் மட்டும் வராது. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு rear wiper, reverse camera, reverse sensor, push button start, A C, power steering, Android touch screen, A C, power window, central லாக்குன்னு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பிராண்டட் நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட்டீன் லேக்ஸுக்கு மேலே வருது. இந்த கார் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆஃப் ரேஞ்சுக்கு கிடைக்கும். காரோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுன்னு எல்லாமே இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர்ஸுமே ஒன் லேக் சம்திங் தான் ஓடி இருக்கு. ஸோ ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி கார் எஸ்கிராஸ் எதிர்பார்க்குறவங்க நான் பட்ஜெட் விலைக்கு தாராளமாக அந்த வண்டியை வந்து பாருங்கள். லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை லட்சம் வரைக்கும் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
கார் இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க, வண்டியை வந்து நேரில் பாருங்கள். இன்னும் விலை அனுசரித்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம லைனப்பில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனிலேருந்து டாடா போல்டு. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரு ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயரும் எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. இது எக்ஸ்எம் வேரியண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் எண்ட் மாடலில் வர எல்லா ஃபீச்சரும் ஆல்மோஸ்ட் வந்துடும். உங்களுக்கு A C, power steering, power window, company audio system, dual air bag, so எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டு தான் இது. டாடா கம்பெனியிலேருந்து டாடா போல்டு இது. இந்த வண்டியை எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெட்ரோல் வேரியண்ட்டு, லிட்டருக்கு உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. லோ பட்ஜெட்டில் கார் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து செக் பண்ணி பாருங்கள். கார் இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாம். காரோட இன்டீரியர் அண்ட் ஓவரால் எக்ஸ்டீரியர் எல்லாம் பாருங்கள். எப்பொழுதும் வண்டி பார்க்க வரும்போது ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு வந்து வண்டியை கம்ப்ளீட்டாக செக் பண்ணி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன தான் சொன்னாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து திருப்தியாக செக் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ நம்ம சைடில் இருந்து என்ன பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி தர முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம். நம்மளோட சே சேனல் மூலயமா வரவங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸு பண்ணி கொடுப்போம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கொடுக்குற தகவல் சரியானதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு, ரெனால்டு கிட்டு ஆட் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு, அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா காப்பர் ரெட் கலரு.
மினி ஹேட்ச் பேக்கில் பெட்ரோல் வேரியண்ட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள், லோ மெயின்டெனன்ஸ் காரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எக்ஸ்டி டாப் வேரியண்ட்டு. இதில் பா டிரைவிங் மோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவ் அண்டு ரிவர்ஸ் மோடு ரெண்டு மோடு வந்துடும். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் ஈஸியாக டிரைவ் பண்ணலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். A C, power steering, power window, central lock, நல்ல லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, company seat cover and A C mat, noodles mat, Android touch screen எல்லாமே வந்துடும். டியூவல் ஏர் பேக்கோட இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க, வண்டியை வந்து நேரில் பார்த்துட்டு நம்ம விலை அனுசரித்து பேசிக்கலாம். ஆட்டோ ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு நம்ம வர்ணிகா கார்ஸில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட சேனலை பார்க்குற உறவுகள் தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டிகள் வேணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ நம்மளோட சேனல் புதுசுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட சேனலோட டெவலப்மெண்ட்ஸ் நல்லாவே இருக்கும். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட நிறையா கார்ஸ் இன்னும் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் புக்கிங் ஆன வண்டி. மாருதி எர்டிகா, அந்தாண்ட ஈகோ ஸ்போர்ட்டு, ஜைலோலாம் இருக்குது. இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ வீடியோ போடாத வண்டிகள் தான் இன்றைக்கி நம்ம லைனப்பில் கொடுத்துருக்கோம். அதனால் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னுட்டு. இவங்கள்ட்ட எப்பயுமே வண்டி ரெடியாக வச்சுருப்பாங்க, யூஸ்டு காரு. தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you so.